அம்மன் துணை. ஓம் என்றாலே ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஆம் என்றால் ஆடியும் வருவாள் ஆதிபராசக்தி. ஓம் என்றால் ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஆம் என்றால் ஆடியும் வருவாள் ஆதிபராசக்தி. ஐங்கரநாதனை ஆதியில் தந்தாள் அன்னை பராசக்தி. அவனியில் துன்பம் போக்கிட வந்தாள் ஆதிபராசக்தி. ஓம் என்றால் ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஆம் என்றால் ஆடியும் வருவாள் ஆதிபராசக்தி. வேலவன் தன்னை உலகினில் தந்தாள் அன்னை பராசக்தி. குரமும் உரைத்து அருளையும் தந்தாள் ஆதிபராசக்தி. ஓம் என்றால் ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஆம் என்றால் ஆடியும் வருவாள் ஆதிபராசக்தி. மஞ்சளும் கனியும் தந்திட வந்தாள் அன்னை பராசக்தி. மக்களின் பிணியை போக்கிட வந்தாள் ஆதிபராசக்தி. கரும்பாம்பாய் வந்து படமும் எடுத்தாள் ஆதிபராசக்தி. கருமாரி என்று பெயரும் எடுத்தாள் ஆதிபராசக்தி. கருமாரி என்று பெயரும் எடுத்தாள் ஆதிபராசக்தி. ஓம் என்றால் ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஆம் என்றால் ஆடியும் வருவாள் ஆதிபராசக்தி. அன்னை பராசக்தி ஆதிபராசக்தி. அன்னை பராசக்தி ஆதிபராசக்தி. ஓம் என்றால் ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஆம் என்றால் ஆடியும் வருவாள் ஆதிபராசக்தி. ஆதிபராசக்தி அன்னை பராசக்தி ஆதிபராசக்தி. அம்மன் துணை.